நம்ம தமிழர்கள் கொண்டாடி தீர்த்த ஒரு பொருள் அப்படின்னா அதுதான் இந்த மஞ்சள். இன்னைக்கும் கிராமங்கள்ல ஊர் திருவிழாக்கள், Mariamman கோயில் திருவிழாக்கள் எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னா மஞ்சள் நீராட்டு விழா வச்சுதான் கொண்டாடுவாங்க. இந்த மஞ்சள் நீராட்டு விழா எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னா கை நிறைய மஞ்சளை எடுத்து அதை தன்னுடைய மக்கள் மேல பூசி கொண்டாடுவாங்க. மஞ்சள் தண்ணீர் தண்ணியில மஞ்சளை கரைச்சி மேல தெளிச்சு கொண்டாடுவாங்க. ஊர் முழுக்க தன்னை மறந்து நடனம் ஆடி கொண்டாடுவாங்க. இப்பேற்பட்ட இந்த மஞ்சள் நீராட்டு விழாக்கு பின்னாடி ஏதாவது அறிவியல் இருக்குதா, இல்லைன்னா இது வெறும் ஆன்மீகம் தானா? பொதுவாவே இந்த சித்திரை வைகாசி மாதங்கள்ல தான் இந்த அம்மன் கோயில் திருவிழாக்கள் கிராமங்களில் கொண்டாடுவாங்க. இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கோடை காலம். இப்போ வந்து வெப்பம்ங்கிறது அதிகமா இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சருமங்களுக்கு பரு, புண் போன்ற பிரச்சனைகள் வரும், நோய் தொற்று கூட வரலாம். இதை தடுக்கிறதுக்கான ஒரு நல்ல மருந்து தான் மஞ்சள். இந்த மஞ்சள் நம்ம சருமத்துல படும்போது அதனுடைய மருத்துவ குணங்களால இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வராது. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா பாம்பு, தேள் போன்ற நஞ்சு உயிரினங்கள் வெப்ப காலங்களில் அதிகமா வெளியேறும். இது வந்து நம்ம வாழ்விடத்தை அண்டாம இருக்கிறதுக்கு வாசல்ல மஞ்சள் தெளிப்பாங்க. மஞ்சள் தண்ணியை தெளிச்சு ஆடி வரும்போது நம்மளோட இருப்பிடங்கள் முழுக்க மஞ்சள் வாசனை நிறைஞ்சிருக்கும். இதனால இந்த நஞ்சு உயிரினங்கள் நம்ம வீட்டை அண்டாது. சில காரணங்களுக்காகத்தான் நம்ம மக்கள் சிலவற்றை வச்சிருக்காங்க. அதை அறியாம நம்ம கொண்டாடணும் அப்படின்னா அது மூட நம்பிக்கையா மாறிடும்.